கொழும்பு நுகேகொடை நகரில் உள்ள வர்த்தக நிலையத்தில் இடம்பெற்ற திருட்டுச் சம்பவம் CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது.
இந்த திருட்டுச் சம்பவம் இன்று அதிகாலை 2 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வர்த்தக நிலையத்தில் இருந்த பணம் மற்றும் பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக அதன் உரிமையாளர் தெரிவித்தார். நுகேகொடையில் உள்ள உயர்கல்வி நிலையத்தில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகள் திருடனை கண்காணித்து அங்கிருந்து விரட்டியுள்ளனர். அதன்போது குறித்த நபர் அங்கிருந்த பாலத்திற்குள் ஒளிந்து கொண்டதாக பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். சம்பவ இடத்தில் இன்று முற்பகல் போலீசார் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது திருட்டில் ஈடுபட்டவரின் ஆடைகள் சில மீட்கப்பட்டன. தப்பியோடிய சந்தேக நபரை தேடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.